இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இளமையே அரசியல் பழகலாம் வா. யார் இந்த தலைப்பை எனக்கு தேர்ந்தெடுத்தான்னு தெரியல. இளைஞர்களே அரசியல் பழகலாம் வா. அரசியலை எப்படி பழகிறது? அதுவும் இளமையே அரசியல் பழகலாம் வா. இது எந்த இடத்துல நடக்குதுன்னா அறிவு திருவிழா. எந்த இடத்தில் அறிவு வேலை செய்கிறதோ அந்த இடத்தில் தான் மனிதன் முழுமை அடைகிறான். ஒரு தடவை அக்பர் வந்து தன்னுடைய பேரரசர் அக்பர் தன்னுடைய சகாக்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போறார். அப்ப போறப்ப ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே போறாங்க. ஒரு மனிதனை பாதுகாக்கும் ஆயுதத்துல எது சிறந்த ஆயுதம் அப்படின்னா ஒருத்தன் ஈட்டிங்கிறான், இன்னொருத்தன் கத்திங்கிறான், இன்னொருத்தன் வீடுங்கிறான், இன்னொருத்தன் செல்வம்ங்கிறான், இன்னொருத்தன் தங்கம்ங்கிறான் அப்படின்னு ஒவ்வொருத்தரா ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கூட இருந்த பீர்பால் சொல்றாரு, ஆபத்து வரும்போது உங்களை பாதுகாப்பது இது எதுவுமே இல்லை, அறிவுதான்ங்கிறார். அறிவு எப்படிரா பாதுகாக்க, கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா நீ அப்படின்னு பீர்பாலை திட்டுறாரு அக்பர். அந்த நேரத்தில் ஒருத்தன் ஒடியாடுறான், மன்னரே மன்னரே, ஒரு மத யானைக்கு மதம் பிடித்து ஒரு யானை ஓடி வந்து கொண்டிருக்கிறது. உடனே அக்பர் வாளை எடுத்து அந்த யானையை நான் குத்த போறேங்கிறாரு. ஒரு இருபது பேர் கத்தி எடுத்துக்கிட்டு, ஆமாம் அரசரே, வாளோடு யானையுடன் போராடுவோம் அப்படின்னா இருபது பேர் கத்தியை வச்சுட்டு ஒரு யானையை மடக்க முடியுமா, மூடுங்கடா கத்திய அப்படிங்கிறாரு. இன்னொருத்தன் வந்து ஈட்டி எடுத்துட்டு ஓடுறான், யானையை நான் எப்படியாவது குத்திடுவேன்னு. யானை வர்ற ஸ்பீடுக்கு அந்த ஈட்டிக்கு எந்த மூளை? பீர்பால் இப்படியே யோசித்தார். ஒரு சின்ன பூனைக்குட்டியை ஓரத்தில் கிடந்ததை எடுத்து யானையோட முதுகில் தூக்கி போட்டார். அந்த பூனைக்குட்டி சின்ன அந்த கூரிய நகங்களில் யானையோட முதுகை பிராண்ட ஆரம்பிச்சிருச்சு. யானைக்கு அப்படியே அப்படியே சிலிர்த்து அந்த பூனையை எப்படியாவது தூக்கி எறியணும்னு நினைக்குது, தும்பிக்கை போக மாட்டேங்குது நடுமுதுகுக்கு. உடனே அந்த யானையோட கவனம் பூரா பூனைக்கு போயிடுச்சு. பூனை ஜங்குன்னு கீழே குதிச்சிச்சு, யானை பூனையை துரட்டிட்டு போச்சு. அக்பர் அந்த போர் வீரர்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள். அப்பொழுதுதான் பீர்பால் சொன்னான், உங்களுடைய ஆயுதங்கள் செல்வங்கள் எல்லாத்தையும் விட ஆபத்து வரும்போது உங்களை பாதுகாப்பது உங்களுடைய அறிவு தான். அதனால அறிவை ஆயுதமாக கொள்ளுங்கள் சொன்னார்.